அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு கதை சொல்லட்டுமா? அதாவது காதில் வாங்காதது. ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் இருந்தார். அவர் யாராவது ஏதாவது சொன்னால் காதில் வாங்கி கொண்டு பதில் கொடுக்க மாட்டார். அநேகமாக அதை காதில் வாங்கி இருப்பார். பதில் கொடுத்தால் அதை ஒரு கேவலமாக நினைப்பார். இப்படி இருக்கும் பொழுது எல்லோரும் பேசிக்கொள்வார்கள், இது என்ன, இதற்கு எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்குது, அது காதில் வாங்கிருச்சா காதில் வாங்கலையா, என்ன காரணம் இப்படி என்று பேசிக்கொள்வார்கள். பேசினால் சரி பிரச்சனை, எதற்கு என்று விட்டு விடுவார்கள். ஒரு நாள் வெளியில் செல்லும் பொழுது, அதாவது உன்னுடைய பர்ஸு பேண்ட்டு பாக்கெட்டில் பின்னாடி வெளியில் தூக்கி கொண்டிருக்கின்றது என்று சகோதரி சொன்னார். காதில் வாங்கி கொள்ளவில்லை. சரி என்று அவருடைய தாயும் தகப்பனும் சொன்னார்கள். அப்பொழுதும் வாங்கி கொள்ளாமல் வேகமாக வெளியில் அந்த நபர் சென்று விட்டார். அந்த நபருக்கு ஒரு முக்கிய வேலை, ஜிபேலையும் அக்கௌண்ட்லேயும் காசு இல்லை, பணம் பர்சில் உள்ள பணம் தான். அந்த நபருக்கு ஒரு முக்கிய ஒரு வேலை ஒன்று இருக்கின்றது. என்ன செய்வது? வேக வேகமாக சென்று விட்டார். காதில் யார் சொன்னாலும் வாங்கி கொள்ளாத பழக்கம், ஊம் என்று கூட சொல்ல மாட்டார் அந்த நபர். அப்படி இருக்கும் பொழுது அது எங்கேயோ கடையில் நிற்கும் பொழுது அதை ஒரு பிக் பாக்கெட்காரன் அடித்து சென்று விட்டான். என்ன செய்வது இது தெரியவில்லை. கடையில் காசை கொடுக்க காசு இல்லை. அக்கௌண்ட்டில் பணம் இல்லாததால் ஜிபே செய்ய இயலவில்லை. இப்பொழுதெல்லாம் வெளிநாடு மாதிரி ஆகிவிட்டதே. ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா கூட ஜிபே தான். என்ன செய்வது? பேங்கில் அக்கௌண்ட்டில் இனிதான் போட வேண்டும். காசு இருக்கின்றது, காசு இல்லாத நபர் இல்லை. இருந்தாலும் காதில் வாங்கி கொண்டிருந்தால் இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்காது. கடைக்காரர் வந்து சத்தம் போடுகிறார், நீ இப்பொழுது பொருளை வைத்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த மாதிரி நிறைய பேர் தினம் வந்தால் எங்களுக்கு கால அவகாசம் இல்லை பேசி கொண்டிருப்பதற்கு, மறுபடியும் அதை பாக்கெட்டிலிருந்து பிரித்து கொட்ட வேண்டும். இந்த மாதிரி இடைஞ்சல்கள் எங்களுக்கு இருக்கின்றது, காசை கொடுக்கவும் என்றார்கள். ஜிபேயில் காசு ஒரு 100 ரூபா கூட இல்லைங்களா? என்னது பாக்கெட்டில் உள்ள பர்ஸை யாரோ அடித்து விட்டார் என்று சொல்கிறீர்கள், இதெல்லாம் என்ன சார் இப்படி அப்படி என்று வருத்தப்படுகிறார்கள்.
என்ன செய்வது? வீட்டில் சகோதரியிடம் ஃபோன் செய்து, இந்த மாதிரி என் பாக்கெட்டில் உள்ளதை அடித்து விட்டார்கள், கடைக்காரர்கள் அசிங்கமாக சொல்கின்றார்கள், என்னோட அக்கௌண்ட்டிற்கு உடனடியாக ஒரு 1000 ரூபாய் போட்டு விடவும் என்று சொல்கின்றார். சகோதரி சொல்கின்றார், தைரியமாக, நான் வந்து சொன்னேன் அல்லவா, அம்மா அப்பாவும் சொன்னார்கள் அல்லவா, பாக்கெட்டில் பர்ஸு வெளியில் நீட்டி கொண்டிருக்கின்றது என்று தைரியமாக பேசினார்கள். அவன் என் வாய் பேச மாட்டான் அல்லவா சகோதரன், தைரியமாக சொன்னார்கள். வெட்கி தலை குனிந்தான். அன்றிலிருந்து என்ன சொன்னாலும் யார் சொன்னாலும் பதில் கொடுப்பதை பழக்கமாக்கி கொண்டார் அந்த நபர். காதில் வாங்கிக் கொள். நன்றி.